மெயினா கல்யாணம் ஆகாதவங்க கண்டிப்பா போறப்ப வேஷ்டி, பட்டு வேஷ்டி பட்டு துண்டு வாங்கி கொண்டு போய் அங்க கொடுத்துட்டு ஒரு வேஷ்டியை கொண்டாந்து ஒரு துண்டை கொண்டாந்து உங்க பில்லோட சுத்தி வச்சுக்கணும். போகும்போது வாசனை பூ, கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு முதல்ல இரவு அன்னைக்கு வாசனை பூ தானே போடுவாங்க. அது மாதிரி பெருமாளுக்கு வாசனை பூ வாங்கிட்டு போகணும். நம்ம கல்யாணம் தாலி கட்டுறப்ப பட்டு வேஷ்டி பட்டு புடவை தானே கட்டிட்டு தாலி கட்டுறோம். அதனால பட்டு துண்டு வாங்கிட்டு போங்கிற. பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, ரெண்டு துண்டு வாங்கி கொடுத்து ஒரு துண்டை பெருமாள் காலடியில் வச்சிருங்க. ஒரு துண்டை நீங்க வாங்கிட்டு வந்து உங்க படுக்கும் போது பிள்ளைகளை படுத்து நீங்க தூங்கும் போது டெய்லி படுத்து தூங்கிட்டு மறுபடியும் அந்த துணியை மடிச்சு வச்சிருங்கிற. முப்பது நாள்ல இருந்து ஒரு மண்டலம், நாற்பத்தெட்டு நாள்ல இருந்து அறுபது நாள்ல உங்களுக்கு கண்டிப்பா திருமணம் முடிஞ்சிரும். ஸோ திருமணம் நடக்காதவங்க, நாங்க ரொம்ப கோயிலுக்கு அலைஞ்சு பார்த்துட்டோம் சார், ரொம்ப பரிகாரம் பண்ணி பார்த்துட்டோம், எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம்னா திருமணம் நடக்கல. கடைசியா ஒரு வெள்ளிக்கிழமையோ இல்ல திருவோண நட்சத்திரமோ அல்லது சனிக்கிழமையோ அல்லது அவங்க ஜென்ம நட்சத்திர நாள்லயோ போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் கைகூடும். இது சத்தியமான வாக்கு. எத்தனையோ பேர் அமிச்சு கல்யாணம் நடந்திருக்கு திருச்சி ஸ்ரீரங்கத்துல. ஸோ நீங்க போய் ஒரு ஹாப்பிக்காக ஜோசியர் சொன்னார்னு போகக்கூடாது. நாலு மணி நேரம் காலையில எட்டு மணிக்கு நீங்க உள்ள நுழைஞ்சீங்கன்னா மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு தான் வரணும். எல்லா கோயிலையும் பொறுமையா பார்த்து எல்லாத்தையும் சாமி தரிசனம் பண்ணி ரிலாக்ஸா. அங்க ராமானுஜர் சமாதி இருக்கு, சன்னதி இருக்கு, இன்னமும் ஜீவ இன்னும் உயிரோட இருக்காரு ஜீவ சமாதி. அங்க போனீங்கன்னா அங்கெல்லாம் உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணிட்டு வரணும். ராமானுஜர் ஜீவ சமாதி சன்னதியை பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் அங்க போய் பேசலாம் கூடாது, சைலண்டா அமைதியா தியானம் பண்ணிட்டு வரணும் நீங்க. அப்பதான் உங்க கர்மா அங்கேருந்து ரிலீஃப் ஆகுங்கிறேன்.